வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு அளவுக்கு அதிகமா கஷ்டத்தை கொடுத்துட்டு உங்களை புரிஞ்சுக்காம ஒருத்தவங்க பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் திரும்பி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு இருக்கு பாத்தீங்களா? இந்த பாம்பு எத்தனை முறை தன்னுடைய தோலை உரிச்சு உரிச்சு தன்னை புதுசு மாதிரி காமிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் பாம்பு எப்போதுமே பாம்பு தாங்க. நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க என்னதான் அந்த அதோடைய உடம்ப மாத்திக்கிட்டே இருந்தா கூட, தன்னுடைய தோலை மாத்திக்கிட்டே இருந்தா கூட, அது உடம்புல இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மை அப்படிங்கிறது மாற போறதே கிடையாது. அதுதான் இயற்கையினுடைய நியதி. அதே மாதிரிதான் உங்களை விட்டு பிரிஞ்சு போய் உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்த ஒருத்தவங்க மறுபடியும் தேடி வந்து உங்களை ஒட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல இந்த ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில மறுபடியும் யாருக்கிட்டையும் ஏமாறாம இருக்கிறதுக்காக இதை நான் சொல்றேங்க. இங்க 5 அறிவு கொண்ட மாடு இருக்கு பாத்தீங்களா? இந்த மாட்டை கூட சாமின்னு நினைச்சு நாம வழிபடுறோம். ஆனா சக மனுஷங்களை மட்டும் மனுஷங்களா மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க பல நிறைய விஷயங்கள்ல வேறுபாடு, ஏற்றத்தாழ்வுகள் இது எல்லாமே நிரம்பி இருக்கிறத பாக்குறப்பதான் நம்ம மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுங்க. சக மனுஷங்களை மனுஷங்களா மதிக்கிறதுக்கு யார் ஒருத்தர் பேதம் பாக்குறாங்களோ அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. உங்களோட வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா நீங்க நினைச்சுக்கோங்க, நீ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. அதுக்காகலாம் நீங்க வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க மனுஷங்க அப்படின்னா எல்லாருமே மனுஷங்க தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கிட்டையுமே கோவப்பட்டு கத்திக்கிட்டே இருக்காதீங்க. நம்மளுடைய வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கம்மியான நாட்கள் தாங்க. அதை வாழ்ந்து முடிக்கிறதுக்குள்ள எல்லாருடைய அன்பையும் எந்த அளவுக்கு நாம பெறுறோம், எந்த அளவுக்கு அக்கறையா எல்லார்கிட்டயும் நடந்துக்கிறோம், எந்த அளவுக்கு நம்மளால அக்கறையா நடந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு போறதுதான் உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கோவப்பட்டு எல்லார்கிட்டயுமே கத்துறதுனால இங்க ஆக போறது ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னும் சொல்ல போனா எதுக்காக நீங்க கோவப்பட்டாலும் சரிங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிரளயமே வந்துருச்சு அதுக்காக நான் கோவப்படுறேன் அப்படின்னா கூட இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. உணர்வு பூர்வமா உங்களை நீங்களே தண்டிச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தங்க. உங்க கோபம் இங்க யாரையுமே மாற்ற போறதெல்லாம் கிடையாதுங்க. உங்களை தான் அது உடலாலையும் சரி மனதாலையும் சரி அது உங்களை தான் காயப்படுத்தும் கஷ்டப்படுத்துமே தவிர மத்தபடி நீங்க கோவப்படுறதுனால இங்க எந்த ஒரு விஷயமும் மாறிட போறது கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதுதான் உங்களோட மனசுக்கும் சரி உங்களுடைய உடம்புக்கும் சரி நல்லதுங்க. இந்த உலகத்துல ஒருத்தர் நம்ம கிட்ட அழுகிறதா இருந்தாலும் சரிங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம கிட்ட வந்து சொல்லி வருத்தப்படுறாங்க அப்படின்னா அவங்களோட கஷ்டத்தை நாம போய் அப்படியே தீர்த்து வச்சிடணும், இல்ல நம்ம மேஜிக் மாதிரி நம்ம மேஜிக் பண்ணி அவங்களோட கஷ்டத்தை எல்லாம் அப்படியே மறகி வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காகலாம் யாரும் நம்ம கிட்ட வந்து சொல்ல போறதெல்லாம் கிடையாதுங்க. ஒண்ணும் கிடையாதுங்க. அவங்களோட கையை புடிச்சுக்கிட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, நான் இருக்கேன், எதுக்கும் கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு வார்த்தை கிடைக்குமா அப்படிங்கிற ஏக்கத்துலதான் யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட மனசு விட்டு அழுது அவங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அந்த நேரத்துல நீங்க அவங்களுக்காக பெருசா ஆறுதல் சொல்லல, இல்ல அவங்களுடைய பிரச்சனையை நீங்க தீர்த்து வைக்கல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, அவங்கள காயப்படுத்துற மாதிரி தயவு செஞ்சு எந்த ஒரு வார்த்தையும் சொல்லிடாதீங்க. அது அவங்க கஷ்டத்துல ஆல்ரெடி இருப்பாங்க, அது இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி ஆயிடுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை முகத்துக்கு நேரா சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அதே மாதிரி யாராவது ஒருத்தர் உங்க முகத்துக்கு நேரா வந்து சொல்றாங்க, கஷ்டமா இருந்தாலும் சரி ஒரு பிரச்சனைய முகத்துக்கு நேரா வந்து சொல்றாங்க அப்படின்னா என்னைக்குமே அவங்க உங்களுக்கு துரோகத்தை பரிசா கொடுக்கவே மாட்டாங்க. சோ சொல்றாங்க அப்படின்னா மனசுல இருக்கிற விஷயத்த சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ கண்டிப்பா அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே முகத்துக்கு நேரா குறை சொல்றவங்கள முழுசா கூட நம்பிடுங்க. ஆனா உங்க முகத்துக்கு நேரா வந்து உங்களை புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்கள தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவங்க கிட்ட எப்போதுமே ஜாக்கிரதையா இருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, என்னைக்குமே சொல்றேங்க, உங்களுடைய முகத்துக்கு நேரா ஒருத்தவங்க புகழ்ந்து உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல உங்களை கால வார போறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால எல்லார்கிட்டயுமே ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த புன்னகை இருக்கு பாத்தீங்களா, அந்த சிரிப்பு, இந்த சிரிப்பு எந்த அளவுக்கு நமக்கு புத்துணர்ச்சிய சந்தோஷத்தை தருதோ அதே மாதிரி தாங்க உணர்ச்சி மிகுதியால நமக்கு வரக்கூடிய அந்த அழுகை இருக்கு பாத்தீங்களா, அந்த அழுகையும் நம்ம அழுது ஒரு இடத்துல முடிச்சிடுறதுனால மன அழுத்தம் இருக்கு பாத்தீங்களா, நம்மளோட மனசுல இருக்கிற மன அழுத்தம் குறைஞ்சிருமாங்க. அதனால அழுகிறத நினைச்சு அசிங்கப்படாதீங்க. மனசு ரொம்ப பாரமா இருக்கு, யாருக்கிட்டயாவது சொல்லி அழுதுறணும்னு தோணுது, இல்லைன்னா கதவை சாத்திட்டு ரூம்குள்ள பூட்டிட்டு உட்கார்ந்து அழுகணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், முதல்ல அந்த விஷயத்த செய்யுங்க. வருத்தப்படாதீங்க. அழுக வந்துச்சு அப்படின்னா அதை கதறி அழுது முடிச்சிருங்க. அப்பதான் உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் அந்த தாக்கத்துல இருந்து உங்களால வெளியில வந்துட்டு நாம அடுத்த விஷயத்தை நோக்கி நகர்ந்து போக முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேருடைய வார்த்தைகளை மட்டும் உண்மைன்னு நம்பி உங்களுடைய வாழ்க்கைய தயவு செஞ்சு பறி கொடுத்துறாதீங்க. இங்க நிறைய பேரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டு பேசக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பேசுற வார்த்தைகள் அதை மட்டும் உண்மைன்னு நம்பாதீங்க. ஏன்னா ஒருத்தவங்களை பத்தி விசாரிக்காம அவங்களுடைய நடவடிக்கையை பார்க்காம பேசுற வார்த்தைகளை மட்டுமே நம்புறது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா உண்மையான வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த வார்த்தைகள் எப்போதுமே பெருசா அலங்காரமா இருக்காதுங்க. அதே மாதிரி அழகான வார்த்தைகள் எப்போதுமே உண்மையா இருக்காது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க அப்படியே ரொம்ப ஐஸ் வைக்கிற மாதிரி நல்லா உருகி உருகி பேசுறாங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. அழகான வார்த்தைகளை சொல்லி உங்களை வந்து ஐஸ் வைக்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா இவங்க உண்மையாதான் பேசுறாங்களா அப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்க சுதாரிச்சுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதை வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே இந்த உலகத்துல ஆகச்சிறந்த அறியாமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு புடிச்ச மாதிரி நாமளே இல்லாதப்போ நமக்கு புடிச்ச மாதிரி மத்தவங்க இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த அறியாமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களை நம்மளுக்கு புடிச்ச மாதிரி மாறணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னால உங்களுக்கு புடிச்ச மாதிரி உங்களை மாத்திக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது உங்களால முடியும் அப்படின்னா அந்த மாற்றத்தை உங்ககிட்ட இருந்து முதல்ல ஆரம்பிங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா உங்களுக்கு புடிச்ச மாதிரி மாறுவாங்க அப்படிங்கிறத நம்புங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை மாறுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான் நீங்க எல்லாருமே. உங்ககிட்ட இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும். என்னுடைய மகன் செந்தமிழ் அரசுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். உங்க எல்லாருடைய வாழ்த்துக்களும் கண்டிப்பா அவருக்கு தேவை அப்படின்னு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேங்க. இன்னையில இருந்து நாளையில இருந்து எனக்கு வந்து கண்டினியூஸா ஒரு 8 நாள் மீட்டிங் இருக்கிறதுனால கரெக்டா வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றேன். ஒருவேளை லேட் ஆகிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, ஒரு 8 மணி 9 மணி ஆகிடுச்சு அப்படின்னா கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளோட வீடியோஸை நீங்க வந்து ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. கண்டிப்பா அப்பதான் நம்மளோட வியூஸ் வந்து கண்டினியூஸா போய்கிட்டே இருக்கும். இதை வந்து நான் யாரோ ஒரு சப்ஸ்கிரைபர்ஸா உங்ககிட்ட கேட்கல, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸா என்னோட ஃப்ரெண்ட்ஸா நினைச்சு உங்ககிட்ட நான் கேட்கிறேங்க. நம்மளோட சேனலோட வர எல்லா வீடியோஸையும் மறக்காம வாட்ச் பண்ணுங்க. அதுல ஏதாவது விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், என்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க மறக்காம ஷேர் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மேடம் நான் உடனே சாக போறேன், எனக்கு உடனே கால் பண்ணுங்க, உங்ககிட்ட நான் உடனே பேசி ஆகணும், எனக்கு ஆலோசனை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு அது கொஞ்சம் பயமா போயிடுச்சு டக்குன்னு இப்படி அவங்க மெசேஜ் பண்ணவும். ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல சாகிறதுக்காக நம்ம பொறக்க கிடையாதுங்க. செத்து போயிட்டோம் அப்படின்னா நம்மளையே நினைச்சுக்கிட்டு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அவங்கவுங்க போயிட்டே இருப்பாங்க. மிஞ்சி போனா ஒரு மாசம், இன்னும் மிஞ்சி போனா ஒரு 4 மாசம் 5 மாசம் வரைக்கும் உங்களை ஞாபகம் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த உலகத்துல நீங்க பிறந்தது சாகிறதுக்காக கிடையாதுங்க. எல்லாரும் முன்னாலையும் ஜம்முன்னு வாழ்ந்து காமிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க. அதனால சாகிறது, உங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது சரியான விஷயம் கிடையாதுங்க. அந்த மாதிரி எல்லாம் நீங்க மெசேஜ் பண்றதுக்கு முன்னால ஒரு நிமிஷம் நம்மளோட வீடியோஸ, நிறைய வீடியோஸ் நான் வந்து மோட்டிவேஷனலா போட்டிருக்கேன், அதையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பா உங்களோட லைஃப்ல ஒரு கான்பிடென்ட் வரும் அப்படின்னு நான் நம்புறேங்க. நான் அவருக்கு வந்து மெயில் ஐடி கொடுத்திருந்தேன், மெயில் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்திருந்தேன்.
ஆனா அவர் வந்து மறுபடியும் மறுபடியும் அவரோட நம்பரை அனுப்பிச்சுட்டு எனக்கு உடனே கால் பண்ணுங்க கால் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனா நான் கால் பண்ணவே இல்லை. ஸோ உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணும், பர்சனலாக பேசணும் அப்படின்னா மறக்காம மெயில் பண்ணுங்க. அது ரீசனபிளான காரணமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசுறேங்க. நன்றி, வணக்கம்.